Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? விக்கி ஓட்டப்பந்தய பயிற்சிக்காக பிராக்டிஸ் எடுத்துட்டு இருந்தான். அவன் ஓடும்போது கூடவே சலீமு குரல் கொடுத்துட்டே ஓடி வந்தான். டே விக்கி, உன்னால முடியும், இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தான், அந்த எல்லையை தொட்டுடலாம், இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடி வா அப்படின்னு குரல் கொடுத்துக்கிட்டே ஓடி போனான். இதை பார்த்த விக்கி அந்த எல்லையை தொட்ட பிறகு தான் நண்பன் கிட்ட, டேய் எனக்கு ஈக்குவலான்றதை விட என்னை விட முன்னாடியே நீ ஓடுற, இதுக்கு நீ அந்த போட்டியில கலந்துக்கலாம்ல அப்படின்னு கேட்டான். உடனே சலீமு, அச்சுச்சோ எனக்கு அதெல்லாம் தெரியாது, ஏதோ நீ ஓடி வந்தா ஓடுவேன் அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னான். அதோட, டே விக்கி கொஞ்சம் நல்லா சாப்பிட்றா, இன்னும் நீ கொஞ்சம் முன்னாடி வந்தேன்னு வச்சுக்கோ, போன வாட்டி நீ தான் ஃபர்ஸ்ட், இந்த வாட்டியும் நீயே ஃபர்ஸ்ட் வந்துடலாம்டா அப்படின்னு சொன்னான். குறிப்பிட்ட அந்த நாள் போட்டிக்காக எல்லாரும் மைதானத்துல கூடி வந்தாங்க. விக்கியும் வந்துட்டான், சலீமும் அவனுக்கு துணையா வந்துட்டான். கோச் வந்துட்டு, என்ன விக்கி ரெடி தானே அப்படின்னு கேட்டாரு. அப்பதான் விக்கி வயித்தை பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டான். சார் வயிறு ரொம்ப வலிக்குது சார், வேற யாரைனா ஓட வைங்க சார் அப்படின்னு கேட்டான். உடனே கோச்சு, டேய் என்னடா விக்கி, நீ தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட், அதனாலதான் நான் அமைதியா இருந்துட்டேன், யாரையும் சப்ஸ்டியூட் கூட ரெடி பண்ணலடா அப்படின்னு சொன்னாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்பதான் விக்கி வயித்தை பிடிச்சுக்கிட்டு, சார் இந்த சலீம் கூட நல்லா ஓடுவான் சார், அவன் பேரை கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொன்னான். உடனே சலீம், டேய் எனக்கு என்னடா தெரியும் அப்படின்னு கேட்டான். உடனே விக்கி வயித்தை பிடிச்சுக்கிட்டே, டேய் ஒன்னும் இல்லடா, நீ நிக்கிற ட்ராக்லயே கரெக்டா ஓடு போதும் அப்படின்னு சொன்னான். வேற வழி இல்லாம சலீமோட பேரை கோச் கொடுத்துட்டாரு. அட சலீம் ஓடி ஃபர்ஸ்ட் வந்துட்டான். மூச்சு வாங்க நின்னுட்டு இருந்த சலீமை ஓடி போய் விக்கி கட்டி பிடிச்சான். உடனே சலீமு மூச்சு வாங்கிட்டே, டேய் சும்மா தானே வயிறு வலின்னு நடிச்ச, என்னை சேர்த்து விடுறதுக்காக அப்படின்னு கேட்டான். சிரிச்சுக்கிட்டே விக்கி ஆமாண்டா அப்படின்னு சொன்னான். என்னங்க இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கும் இருக்கலாம். நம்மளுடைய நண்பர்கள் இது இப்படி வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியத்துல ஜெயிக்கணும்ன்ட்டு சில நேரத்துல நீங்களும் அவங்கள இப்படி பலப்படுத்தி இருக்கலாம். வேத வசனம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். ஏசாயா 52:1. ஆமாங்க, நம்மளுடைய நல்ல நண்பனான இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நம்மளை பார்த்து இந்த வார்த்தையை கொடுக்கிறார். வல்லமைன்றது நம்மளோட ஸ்ட்ரென்த்து. ஆமா, உனக்கு இருக்கிற இந்த ஸ்ட்ரென்த்தோட நீ எழுந்து இந்த காரியத்தை செய்யின்னு சொல்றாரு. அப்புறம் ஏன் தயக்கமா இருக்கிறீங்க? God bless you all.